நம்ம ஊருடைய பேரே வந்து அந்த காலத்து பேர் என்னன்னா, இந்த நாட்டினுடைய பேரே நாவல் தீவு. பாரதம்ங்கிற பேர் வர்றதுக்கு முன்னாடி, இந்தியாங்கிற பேர் வர்றதுக்கு முன்னாடி, நம்மளுடைய ஜாகிரபிக்கலி நம்மளுடைய லேண்டுக்கு பேரே வந்து ஜாமுன் ஐலாண்ட் அப்படிதான் அந்த ஊரை சொல்லியிருக்காங்க. அவ்வளவு நாவல் மரம் இங்க இருந்திருக்கு. அந்த நாவல் பழத்தை பத்தி வேள்பாரி அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து சு வெங்கடேசன் எழுதியிருந்தாரு. அதுல கபிலர் வந்து நாவல் பத்தி அவர் பேசிக் கொண்டு வருவதாக, கபிலரும் வேள்பாரி பாரியும் பேசிக்கொண்டே போவதாக அவர் நிறைய இடத்துல எழுதுவார். எத்தனை வகையான நாவல் இருந்தது. நாவல்ங்கிறது பழையனும் அவரும் பேசிக் கொண்டிருக்கிற அந்த அதெல்லாம் அவ்வளவு ஒரு நாவலை அவ்வளவு கொண்டாடிய சமூகம் நம்ம. அந்த நாவல் பழத்துல இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, துவர்ப்பு சுவை அதிகம் உள்ள பழம் நாவல் பழம். நாவல் பழத்தை போட்டாலே லேஸ் துவர்ப்பு இருக்கும். அப்புறம் நாவல் பழத்தை போட்டு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில ஏ ஓனா கட்டிட்டு நான் ஏன் நான் கட்டிட்டேன், யாருக்கு கருநீளமா இருக்கு, உன் கலர் கருநீளமா வந்துருக்கு, ஏன் நாக்கு என்னோட கருநீளமா இருக்குன்னு அந்த கரு நீல நிறத்துக்கு சண்டை போட்டுருவோம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில. அந்த கருநீல நிறம் என்னது? பீனாலிக் காம்பவுண்ட், ஆன்டி ஆக்சிடென்ட், பல நோய்களை போக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த கருநீலத்தில் இருக்கு. நம்மளால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாவல் பழத்தை விட்டுட்டு போய் நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ்ல சார் ப்ளூபெரி இருக்கா, ப்ளூபெரி 50 கிராம் 150 ரூபாய்க்கு போய் வாங்குறாங்க. ஆனா நாவல் பழத்தை வந்து இங்க தேடுவார் கிடையாது. நம்ம ஊர்ல அவ்வளவு நல்ல பழங்கள். மாதுளையில் இருக்கக்கூடிய சிவந்த அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த மாதுளையினுடைய கருஞ்சிவப்பு நிறம் வந்து லைகோபீன் அப்படிங்கிற ஒரு சத்து. அது சிகப்பு அரிசியில இருக்கு, சிகப்பு நிறமுள்ள எல்லா சிகப்பு கொய்யா பழத்துல இருக்கிறது, சிகப்பு பப்பாளியில இருக்கு அந்த லைகோபீன். எந்த பொருள்ல கருநீலமும் கருமை நிறமும் கருஞ்சிவப்பும் எதுல அந்த நிறம்லாம் இருக்கோ அதெல்லாம் உடல் நலத்துக்கு நல்லது. அதனாலதான் நாங்க வந்து நாவலை கொண்டாடுகிறோம். அந்த நாவல் பழம் நல்லது. நண்பர்களே, பழங்கள் மிக மிகப்பெரிய அளவுல நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கணும். நம்மளுடைய உணவுகள்ல ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் நம்ம உணவு வந்து பழங்களா இருக்கும். வாழைப்பழம் அது மிகச்சிறப்பான பழங்கள்ல ஒண்ணு. ஆனா நம்ம ஆளுங்க வாழைப்பழத்தை என்னைக்கு கவுண்டமணியும் சேர்த்துல வாழைப்பழத்தை கிண்டல் அடிச்சானோ அன்னையில இருந்து வாழைப்பழத்துக்கு மேல மரியாதையே கிடையாது. பல பேர் வாழைப்பழத்தை இன்னைக்கு வந்து வெறும் பிள்ளையாருக்கு பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்காங்க. வேற எதுக்கும் வாழைப்பழம் சாப்பிடறதே இல்லை. யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போறோம், இப்ப நீங்க எல்லாம் உங்க உறவினர் வீட்டுக்கு போறீங்க, எத்தனை பேர் வாழைப்பழம் வாங்கிட்டு போறீங்க? பாருங்க, 2 பேர் தான். பல பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? வாஷிங்டன் ஆப்பிள், மாதுளம் பழம் ஒரு 5 பழம் கொடுப்பான், ஆப்பிள் ஒரு 10 பழம் கொடுப்பாங்க. யாரும் செவ்வாழை நேந்திரன் அப்படி வாங்கிட்டு போறவங்க ரொம்ப கம்மி. சர்க்கரை வியாதிக்காரங்க சுகர் கூட இருக்கிற ரத்தத்துல அப்படின்னா கண்டிப்பா வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஆனால் சின்ன குழந்தைங்க, வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்க, சர்க்கரை வியாதி இல்லாதவங்க வாழைப்பழம் கண்டிப்பா உணவுல சேர்த்துக் கொள்ளணும். அவ்வளவு சிறப்பு. சர்க்கரை வியாதிக்காரங்க சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் வாழைப்பழம் நான் சொன்னேன்னா லோ கிளைஸ், அது ஹை கிளைசிமிக், வேகமா ஆற்றலை கொடுக்கும். நீங்க மேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த டென்னிஸ் மேட்ச் விளையாடும் போது பாத்தீங்கன்னா ஒரு செட்டுக்கும் இன்னொரு செட்டுக்கும் நடுவில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுவான். ஏன்னா அது அடுத்த செட்டு விளையாடுறதுல அவனுக்கு எனர்ஜி வேணும்.
வாழைப்பழம் தான் சாப்பிடுவாங்க. ஆனா லோ கிளைசிமிக்கா வேணும் நமக்கு, அவ்வளவு தூரம் டக்குன்னு வேகமா சர்க்கரை வேணாங்கிறவங்க வாழைப்பழம் சாப்பிட வேண்டியது இல்லை. ஆனால் சிறு குழந்தைகள், வளரக்கூடிய குழந்தைகளுக்கு மிகச்சிறப்பான பழங்கள்ல ஒண்ணு வாழைப்பழம். ஆப்பிளை கட் பண்ணி கொடுக்குவான்னு கேட்பாங்க. என்கிட்ட பேஷண்ட் சொல்றாங்க, சார் குழந்தைக்கு ரெகுலரா ஆப்பிளை வேக வச்சு தோலை எடுத்து இப்படிலாம் கொடுக்கலாமா, எங்க வாழைப்பழம் கொடுப்பீங்களா அப்படின்னா, வாழை எப்போதான் செவ்வாழை கிடைத்தால் நாங்கள் கொடுப்போம் முடியுமா? ஏன்னா அது மேல ஒரு சின்ன ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்ம மக்களுக்கே வந்துருச்சு. ஆனா உண்மையிலேயே குழந்தைகளுக்கு வீனிங் பீரியட்ல தாய்ப்பால் கொடுத்து திட உணவுக்கு மாறும்போது கொடுக்க வேண்டிய பழங்கள்ல முதல் பழம் வாழைப்பழம் தான். அவ்வளவு சத்து உள்ளது. ஏதாவது என்ன கிடைக்கும், மட்டி பழம், நேந்திரன் வாழை, செவ்வாழை, அது மாதிரி ஏதாவது ஒரு வாழையை கொடுக்கணும். ஒவ்வொரு வாழைக்கும் தனித்துவமான மருத்துவ குணமும் உண்டு. செவ்வாழை வந்து நின்றுகிட்டே வேலை செய்யறவங்களுக்கு குதிகாலில் வலி வரும். கால்கேனியஸ் ஸ்பர் அப்படின்னு ஆங்கில மருத்துவம் சொல்லும். பிளான்டார் பாசைட்டிஸ் வாங்க, குதிகால் மேல இருக்கிற உரை வந்து இன்ஃபிளேம் ஆயிடுச்சு. அவர்களுக்கு செவ்வாழை நல்லது. மூலம் இருக்கு, மலச்சிக்கல் இருக்குது. திருநெல்வேலி பக்கத்துல நாட்டு வாழைன்னு சொல்லுவோம். அந்த தொலியை உரிச்சா தொலி உறிஞ்சிருச்சான்னு தெரியாது, நாரும் தொலியுமா இருக்கும். அது நாட்டு வாழைப்பழம். திருச்சி பக்கத்துல மோரிஸ் வாழைப்பழம் பச்சை கலர்ல இருக்கும், குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஈரோடுல தேன்கனி வாழைன்னு இருக்கு. வலைப்பழம், திருமலை பழம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடியது. தருமபுரியில இருக்கக்கூடிய ஏலக்கி. ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு ஒரு வாழைப்பழத்துக்கும் ஒரு குணம் உண்டு. அவ்வளவு சிறப்பு நம்ம ஊர்ல. எங்கேயாவது வாஷிங்டன் ஆப்பிள் மூலத்தை போக்கும், அமெரிக்கன் ஆப்பிளுக்கு வந்து இப்படி இருக்குன்னு படிச்சிருக்கோமா? அவர்கள் ஆவணப்படுத்தல, ஆனா நம்மவர்கள் ஆவணப்படுத்தியிருக்காங்க. சோ பழங்கள் ஃபர்ஸ்ட் பழம் சாப்பிடுதான் சாப்பாடு சாப்பிடுவோம். ஆனா நம்ம தலைகீழா நிரப்போம். நீங்க கல்யாண வீட்டுலாம் போங்க, கல்யாண வீட்டை தாண்டி வெளியே தனியா பந்தல் போட்டு டெசர்ட் அப்படின்னு வச்சு பழத்தை வச்சு முதலில் தான் பழம் சாப்பிடணும். பழம் அது ஆதார கோவை என்று தமிழ் இதுல ஒரு புத்தகம் உண்டு. அதுல முதல் வரி சொல்லுவோம், தலை தித்திப்பு கடை கைப்பு. தலை தித்திப்புனா முதல்ல இனிப்புள்ள பழங்கள் சாப்பிடணும். தலை தித்திப்புனா முதல்ல நம்மால் ஜாங்கிரி வைக்கிறாங்க. முதல்ல ஸ்வீட் சாப்பிடுங்க பாஸ், மைசூர் பா, கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பா வச்சிருக்கிறேன், ஜாங்கிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரிசையா வைக்கிறாங்க. சோ தலை தித்திப்புங்கிறது தலை முதல்ல இனிப்பு உள்ள பழங்களை சாப்பிடுங்க. நல்ல ஒரு பப்பாளி துண்டு, ஒரு கொய்யா துண்டு, ஒரு ஆப்பிள் துண்டு, ஒரு வாழைப்பழம், இப்படி எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பாடு போகணும். நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு கடைசியில வெளியே போய் அதுக்கப்புறம் வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா சக்கரை கூட தான் செய்யும்.